வணக்கம், pallavan exports Shankar பேசுகிறேன். நம்ம சேனலில் ரெகுலராக ஃபாலோ பண்ணுற சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய சந்தேகங்களை எனக்கு வந்து மெயிலில் அனுப்புகிறாங்க, வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறாங்க, சிலர் வந்து ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க. நேரமின்மை காரணமாக நான் நிறைய பேருக்கு வந்து ரிப்ளை கொடுக்கறதில்ல. இதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த சந்தேகமாக இருந்தாலும் இந்த வீடியோவிலேயே வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து நீங்கள் கேள்வி கேளுங்க. நேரம் இருக்கும்போது நான் வீடியோ மூலமாகவே பதில் சொல்கிறேன். கடந்த இரண்டு மாதமாக நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் எங்கிட்ட கேட்ட காமனான கேள்விகள், அந்த கேள்விக்கான பதில்களை இந்த வீடியோவில் பார்ப்பேங்க. நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் என்கிட்ட கேட்குற கேள்வி என்ன தெரியுங்களா? சார், நான் வந்து ஐஇசி, அதாவது export import லைசன்ஸ் எடுத்துட்டேன். இப்போ நான் apeadaவில் எப்படி சார் மெம்பர் ஆகிறது, spices board இல் எப்படி சார் லைசன்ஸ் எடுக்கிறது, fieo வில் எப்படி சார் சேர்றது, இந்த மாதிரி கேள்விகள் தான் நிறைய கேட்குறீங்க. அதாவது ஐஇசி எப்படி எடுத்தீங்க? டிஜிஎஃப்டி வெப்சைட் மூலமாக தானே எடுத்தீங்க. அதே டிஜிஎஃப்டி வெப்சைட்குள்ளே போய் தான் rcmc, அதாவது ரெஜிஸ்டர் கம் மெம்பர்ஷிப் சர்டிஃபிகேட்டை நீங்கள் அப்ளை பண்ணி பேமெண்ட் பண்ணி வாங்க முடியுங்க. இதுக்கு முன்னாடிலாம் பேங்க்கில் வந்து லெட்டர் வாங்கி apeadaவுக்கோ spices board க்கோ நான் வந்து மெயில் பண்ணோம் அப்படின்னா அவங்க வந்து நமக்கு கொரியரில் அனுப்பிச்சிடுவாங்க. இப்போ எல்லாமே ஆன்லைனில் ஆகிட்டாங்க. எல்லா சர்டிஃபிகேட்டுமே த்ரூ டிஜிஎஃப்டி மூலமாக தான் நம்ம எடுக்க முடியும். உங்களுக்கு டிஜிஎஃப்டிக்குள்ளே போயிட்டு ரிஜிஸ்டர் பண்ணி rcmc எடுக்க தெரில அப்படின்னா உங்கள் shipping ஏஜென்ட் மூலமாக அப்ளை பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா உங்கள் ஆடிட்டர் மூலமாக அப்ளை பண்ணுங்கள். பொதுவாக ஒரு கம்பெனி ஃபார்ம் பண்ண உடனே நீங்கள் வந்து பேங்க்கில் ரொம்ப க்ளோஸாக இருக்கணும், மேனேஜர் இல்லை அக்கௌண்ட்டோட. அப்படி இல்லை அப்படின்னா ஆடிட்டரோட க்ளோஸாக இருக்கணும். ஆடிட்டர் கொஞ்சம் பிஸியாக இருந்தாருன்னா உங்கள் அசிஸ்டண்ட் யாரையாவது வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு shipping கம்பெனியில் நல்ல காண்டாக்ட் ஏற்படுத்திக்கிட்டு அங்கே இருக்கிற shipping ஏஜென்ட் இல்லை அவங்க அசிஸ்டன்ட்ஸ் யார் கூடயாவது நீங்கள் வந்து நல்ல காண்டாக்டில் இருக்கணும். அவங்க மூலமாக உங்களோட வேலைகள் எல்லாமே நீங்கள் பண்ணிக்கணும். பிகினர்ஸ் அதிகமாக என்கிட்ட கேட்குற கேள்வி தெரியுங்களா? சார், நான் பையரை பிடிச்சிட்டேன், கத்தாரில் ஒரு பையர் டீட்டெயில் எடுத்துட்டேன், சவுதியில் ஒரு பையர் டீட்டெயில் எடுத்துட்டேன், துபாயில் எடுத்துட்டேன், ஆனால் அவங்களுக்கு மெயில் பண்ணால் ரிப்ளை பண்ண மாட்றாங்க சார், கால் பண்ணால் ரிப்ளை பண்ண மாட்றாங்க சார், என்ன சார் பண்ணுறதுன்னு கேட்குறாங்க. நல்லா கேட்டுக்கோங்க. நீங்கள் ஒருத்தருக்கு மெயில் பண்ணுறீங்க அப்படின்னா அவங்க மெயில் பாக்ஸில் பெரும்பாலும் அது ஸ்பேம்குள்ளே போயிடும். ஸோ அவங்க அந்த மெயிலை பார்க்க வாய்ப்பே இல்லை. அப்படியே பார்த்தாலும் அவங்களுக்கு ஆல்ரெடி சப்ளைஸ் இருப்பாங்க, அதாவது எக்ஸ்போர்ட்டர்ஸ் இருப்பாங்க. இப்போ இந்தியாவில் வந்து நீங்கள் புதுசாக இப்போ தான் export பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்கீங்க, ஆனால் ஆல்ரெடி வந்து பல வருஷமாக தலைமுறை தலைமுறையாக பண்ணிட்டுருக்காங்க இல்லைங்களா? அந்த சப்ளைஸோடு அவங்க நெருக்கமாக இருப்பாங்க. என்ன காரணம் கேட்டிங்கன்னா, அந்த பையர் எக்ஸ்பெக்ட் பண்ணுற ஸ்பெசிஃபிகேஷனில் அவங்க சொல்கிறபடி பேக் பண்ணி அவங்க சொல்கிற குவாலிட்டியில் அவங்க சொல்கிற ப்ரைஸில் அவங்களுக்கு சப்ளை பண்ணுறதுக்கு நிறைய சப்ளைஸ் இந்தியாவில் இருப்பாங்க. நீங்கள் புதுசு அப்படிங்கிறதுனால உங்களை நம்பி எப்படி அவங்க வாய்ப்பு கொடுப்பாங்க, எந்த பாயிண்டில் உங்களை நம்புவாங்க? நீங்கள் வந்து ஜெனுனா இல்லையா, ஒருவேளை ஸ்கேமராக இருக்கலாம்னு கூட அவங்களுக்கு சந்தேகம் வரும். அதனால தான் அவங்களுக்கு ரிப்ளை பண்ண மாட்டாங்க. ஆல்ரெடி நமக்கு சப்ளைஸ் இருக்காங்க, புதுசாக ஒருத்தர் வந்திருக்காரு, இவர் கரெக்டாக பண்ணுவாரா இல்லையா அப்படின்னு உங்கள் மேலே வந்து ஒரு நம்பிக்கை வராது. நீங்கள் தான் வந்து ஒரு கான்ஃபிடண்ட்டை ஏற்படுத்தணும். அது உங்கள் சாமர்த்தியம். மெயில் பண்ணால் ரிப்ளை பண்ணல, ஃபோன் பண்ணால் எடுக்கல, அப்போ நேரில் போயிட்டு நம்ம அப்ரோச் பண்ணலாமா அப்படின்னு யோசிங்க. அந்த ஆங்கிளில் யோசிங்க. இல்லை வேறு ஏதாவது ரூட் எடுங்க. உங்கள் தெரிஞ்சவங்க வெல்விஷர்ஸ் யாராவது ஃபாரினில் இருந்தாங்கன்னா அவங்கள மார்க்கெட்டிங் பண்ண சொல்லுங்கள். இல்லைனா ஏதாவது ஒரு மார்க்கெட்டிங் ஏஜென்சியை வந்து அணுகி, சார் என் கம்பெனிக்கு வந்து மார்க்கெட்டிங் பண்ணி கொடுங்கன்னு சொல்லி கேளுங்க. ஏதாவது ஒரு ரூட் எடுத்து நீங்கள் வந்து உங்கள் பையரை ரீச் பண்ணுறது உங்கள் சாமர்த்தியம் தான். அடுத்ததாக நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு ஏற்படுற மிகப்பெரிய சந்தேகம், சார் export ஆர்டர் வந்தால் எப்படி சார் டாக்குமெண்டேஷன் பண்ணுறது, எப்படி டாக்குமெண்ட் ரெடி பண்ணுறது, எனக்கு அதை பற்றி ஒன்றும் தெரியாது சார், நான் கிளாஸ் கூட அட்டன் பண்ணேன் பட் எனக்கு அது முழுசாக புரியல சார் அப்படிம்பாங்க. நல்லா கேட்டுக்கோங்க. ஒரு அஞ்சுலேருந்து பத்து ஷிப்மெண்ட் வரைக்கும் உங்கள் ஆடிட்டரையே டாக்குமெண்ட்டு ரெடி பண்ணி தர சொல்லுங்கள். இல்லைனா உங்கள் shipping ஏஜென்ட்டை பண்ணி தர சொல்லுங்கள். அதாவது எந்த ப்ராடக்ட்டை நீங்கள் export பண்ணாலும் நீங்கள் கொடுக்க வேண்டிய டாக்குமெண்ட்டு இன்வாய்ஸ் பேக்கிங் லிஸ்ட் மட்டும்தாங்க. மற்ற எல்லாமே லைக் பிஎல் யார் தர போகிறாங்க, உங்கள் logistics கம்பெனி தான் கொடுக்க போகிறாங்க. உங்கள் பையர் ஏதாவது சர்டிஃபிகேட் கேட்டான்னு வச்சுக்கோங்க, லைக் வந்து கண்ட்ரி ஆஃப் ஆரிஜின் எனக்கு வேணும், இல்லை வேறு ஏதாவது டெஸ்ட் சர்டிஃபிகேட் பிக்யூ மாதிரி வேணும் அப்படின்னாலும் அவங்க தான் ரெடி பண்ணி தர போகிறாங்க. ஸோ நீங்கள் எதுவுமே தரப்போகிறதில்ல இன்வாய்ஸ் பேக்கிங் லிஸ்ட்டை தவிர. அதனால் இன்வாய்ஸ் பேக்கிங் லிஸ்ட் மட்டும் ஒழுங்காக எப்படி போடுறதுன்னு கற்றுக்கோங்க. அடுத்ததாக நிறைய பேர் கேட்குற சந்தேகம் என்ன தெரியுங்களா, சார் இந்த ஃப்ரைட் எப்படி சார் கால்குலேட் பண்ணுறது, சி ஃப்ரைட்டுங்கிறாங்க, ஏர் ஃப்ரைட்டுங்கிறாங்க, என் பையர் வந்து கொட்டேஷன் கேட்குறாரு, ப்ராடக்ட்டுக்கு எனக்கு வந்து ப்ரைஸ் வைக்க தெரியும் சார், பட் ஃப்ரைட் எப்படி கால்குலேட் பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்றாங்க. அதாவது நல்லா கேட்டுக்கோங்க, ஏர் ஃப்ரைட்டாக இருந்தாலும் சி ஃப்ரைட்டாக இருந்தாலும் சிபிஎம் கால்குலேஷன் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். தெரியலனா நீங்கள் கூகுளில் வந்து சர்ச் பண்ணி கற்றுக்கோங்க. சிபிஎம் கால்குலேஷனுங்கிறது ஒன்றுமே இல்லைங்க. அதாவது எல்லாமே வந்து கியூபிக் மீட்டரில் கால்குலேட் பண்ணணும். உங்கள் shipping ஏஜென்ட் நீங்கள் உங்கள் ப்ராடக்ட்டை பற்றி சொன்னீங்க அப்படின்னா என்ன ப்ராடக்ட்டு, எத்தனை கட்டன் பாக்ஸ் வருது, லென்த்து வித் ஹைட் என்னன்னு தான் முதல்ல கேட்பார். ஒரு கட்டன் பாக்ஸோட லென்த்து வித் ஹைட் என்ன, அதோட வெயிட் என்னன்னு கேட்பார். அதை வச்சு அவர் கால்குலேட் பண்ணி தருவார். எப்படி தெரியுமா கால்குலேட் பண்ணுவார்? உதாரணமாக இந்த கட்டன் பாக்ஸ் எடுத்துக்கோங்க. இது ஒரு பெரிய கட்டன் பாக்ஸை கற்பனை பண்ணிக்கோங்க. இதில் தான் உங்கள் கூட்ஸ் அனுப்ப போகிறீங்க அப்படின்னா இந்த கட்டன் பாக்ஸோட லென்த்து வித்து ஹைட்டு உங்களுக்கு தெரியணுங்க. இதை வச்சு அவங்க கால்குலேட் பண்ணி தருவாங்க. ஏன்னா வந்து வால்யூம் வெயிட்டை வச்சு தான் வந்து கண்டெய்னரில் வந்து எத்தனை காட்டன் பாக்ஸ் உங்களுக்கு பிடிக்கும் அதை வச்சு தான் அவங்க வந்து கால்குலேட் பண்ணி சிபிஎம்மில் கொடுப்பாங்க. அதாவது ஒரு சிபிஎம் எழுபத்தஞ்சு டாலர் எண்பது டாலர் அப்படி கொடுப்பாங்க. உங்களுக்கு பத்து சிபிஎம் அப்படி இருந்ததுன்னா கால்குலேட் பண்ணிங்க, பத்து இன்ட்டு எழுபத்தஞ்சு என்னாச்சு, எழுநூற்றி ஐம்பது டாலர் உங்கள் ஃப்ரைட்டு. அதோடு சேர்த்து B L charge, loading unloading, documentation charges இதெல்லாம் ஆட் பண்ணி கொடுப்பாங்க. அப்ராக்சிமேட்டாக முதல்ல நீங்கள் போட கற்றுக்கோங்க. உங்கள் shipping ஏஜென்ட் இதுக்கு கைட் பண்ணுவார். தைரியமாக இறங்கி கற்றுக்கோங்க. அதாவது export பிஸ்னஸுங்கிறது நான் ஏற்கனவே பல வீடியோக்களை சொன்னேன், நான் ஸ்டாப் லேர்னிங். நீங்கள் லேர்ன் பண்ண தயாராக இருக்கணும். அதுக்கான சூழ்நிலையை நீங்கள் தான் அமைக்கணும். உங்களை யாரும் சொல்லித்தர மாட்டாங்க. நீங்கள் வந்து சென்னையிலையோ திருச்சியிலையோ இல்லை மதுரையிலையோ இருந்தீங்கன்னா நியர்பை logistics கம்பெனி எத்தனை கம்பெனின்னு கூகுளில் சர்ச் பண்ணுங்கள். அவங்க நாலு பேருக்கு ஃபோன் பண்ணுங்கள். யாராவது ரெண்டு பேரும் நேரில் பார்க்கணுன்னா கண்டிப்பாக வர சொல்லுவாங்க. ஏன் தெரியுங்களா? அவங்களுக்கு வந்து கிளைண்ட்டு தேவைங்க. நிறைய logistics கம்பெனி வந்து நமக்கு வந்து நிறைய கிளைண்ட்டு தேவை அப்படின்னு தான் எதிர்பார்க்குறாங்க. நீங்கள் போகணும், அவங்களோட பழக்கம் வச்சுக்கணும், அவங்ககிட்ட இந்த விஷயத்தை கற்றுக்கணும், அவங்க சொல்லித் தருவாங்க. என்கிட்ட அடிக்கடி கேட்குற ஒரு முக்கியமான கேள்வி, சார் நான் விபூதி தயாரிக்கிறேன், அது எப்படி சார் export பண்ணுறது? சார் நான் வந்து என் தோட்டத்தில் தக்காளி போட்டிருக்கேன், அது எப்படி சார் export பண்ணுறது? சார் நான் தூத்துக்குடி பக்கம் வந்து கருவாடு தயாரிக்கிறேன், எப்படி சார் export பண்ணுறதுன்னு கேட்குறாங்க. நல்லா கேட்டுக்கோங்க.
விபூதிங்கிறது என்ன? ஒரு பூஜா ஐட்டம். ஒரு விபூதியை மட்டுமே ஒருத்தர் வந்து import பண்ணி அதுக்கு import டியூட்டி கட்டி ஏர் ஃப்ரைட்டோ சீ ஃப்ரைட்டோ கட்டி அந்த நாட்டில் விற்க முடியுங்களா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். அவங்க எப்படி import பண்ணுவாங்க அப்படின்னா, பூஜா ஐட்டம்ஸ்னு போட்டு ஒரு நூறு நூற்றி இருபது ஐட்டத்தை import பண்ணுவாங்க. அதில் ஒரு ஐட்டமாக தான் அந்த விபூதி இருக்கும். அதே மாதிரி தான் கருவாடு, அதாவது சீ ஃபுட் import பண்ணுவாங்க இல்லைங்களா, அதில் ஒரு ஐட்டமாக அந்த கருவாடு இருக்கும். அதை மட்டுமே பண்ண மாட்டாங்க. தக்காளியும் அப்படி தான். வெஜிடபிள்ஸ் எப்படி தெரியுங்களா, ஒரு பத்து வெஜிடபிள் import பண்ணுவாங்க. அதில் ஏதாவது ஒன்று ரெண்டு தான் கை கொடுக்கும், மற்றெல்லாம் காலை வாரி விட்டுரும். ஏன்னா பெரிஷபிள் இல்லைங்களா, எப்போ விலை இறங்கும், எப்போ ஏறும், எது போய் அங்கே அழுகலாக போய் சேரும், நல்லா போய் சேரும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கும் தெரியாது, அந்த பையருக்கும் தெரியாது. அதனால் சிங்கிள் ப்ராடக்ட்டை வந்து export பண்ணுற ஐடியாலஜியை விட்டுருங்க. அதாவது ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, ஒரு சிங்கிள் ப்ராடக்ட்டை import பண்ணி சேல்ஸ் பண்ணுறது எப்போவுமே ரிஸ்க்குங்க. அது இந்தியாவாக இருக்கட்டும், ஃபாரின் கண்ட்ரியாக இருக்கட்டும். என்ன காரணம் தெரியுங்களா? உங்களோட உங்கள் காம்படிட்டர் கொஞ்சம் விலை கம்மியாக விற்றாருன்னா உங்கள் ப்ராடக்ட்டை மார்க்கெட்டில் விற்கவே முடியாது, நீங்கள் லாக் ஆகிடுங்க. அதனால தான் பையர்ஸ் என்ன பண்ணுவாங்க, நிறைய ப்ராடக்ட் எடுப்பாங்க, பத்து இருபது ப்ராடக்ட் எடுப்பாங்க. அதில் ஒரு அஞ்சு ப்ராடக்ட் கை கொடுத்தா கூட போதும். மற்றதெல்லாம் வந்து நஷ்டத்துக்கு விற்றாலும் இந்த அஞ்சு ப்ராடக்ட்டை வந்து நல்ல ப்ராஃபிட்டுக்கு விற்று அவங்க வந்து ஓரளவுக்கு காசை தேத்தி மேட்ச் பண்ணி அடுத்த ஆர்டர் போடுவாங்க. அதனால் வந்து சிங்கிள் ப்ராடக்ட்டை வந்து export பண்ணுற ஐடியாலஜி மட்டும் விட்டுருங்க. உங்களுக்கு பையர் இருந்தால் பண்ணுங்கள். ஆனால் வந்து எப்பவுமே வந்து பல்க் ப்ராடக்ட் தான் பண்ணணும். அதாவது கிட்டத்தட்ட க்ரோசரிஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர் மார்க்கெட்டே அனுப்புகிறாங்க. கிட்டத்தட்ட வந்து நூறு நூற்றி இருபது ப்ராடக்ட்டுக்கு மேலே ஒரு கண்டெய்னர் ஃபார்ட்டி ஃபீட்டோ டுவெண்ட்டி ஃபீட்டோ வந்து லோட் பண்ணி அனுப்புகிறாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, சார் கடலூர் பக்கம் வந்து உளுந்து போட்டுருங்க சார், இந்த உளுந்து அனுப்ப முடியுமான்னு கேட்பாங்க. அந்த மாதிரி அனுப்ப முடியாதுங்க. ஏன்னா அந்த ஒரு ப்ராடக்ட்டுக்கு மட்டும் பையர் இல்லை, அது சாத்தியமும் இல்லை. ஸோ உங்களுக்கு எக்ஸ்போர்ட்டில் ஏதாவது டவுட்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நேரம் கிடைக்கும் போது இதே மாதிரி நான் உங்களுக்கு வீடியோவில் பதில் சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.